வெள்ள குதிரை ஏறி வாரார், வெள்ள குதிரை ஏறி வாரார், கலி வேட்டையாடி கோட்டை சுத்தி காத்தருள வாரார், வாராரே வைகுண்ட சாமி. நல்ல உள்ளத்தோடு வேண்டிக்கிட்ட நல்ல
ஐயா, இந்த நாக்கில் அவர் சொல்றது கொஞ்சமாவது கேட்டுக்கிட்டீங்கன்னா உயர்வு. எதையாவது கிறுக்க மாதிரி சொல்லி போயிட்டு இருப்போம், அது நடக்கும். ஏன்னா நம்ம பேசுறது இல்லை, அவர் சடையப்படாது மக்கா, சடையவே படாது. இன்னும் நம்ம மாநாடு நடத்துவோம், அந்த மனசுல தெம்பு இருந்தா நாளைக்கே நீ மாதிரி இளைஞன் மாதிரி எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருப்போம்.
ஐயா உண்டு ஐயா.
எதுக்கு மக்கா அதெல்லாம் நினைக்க போறியா? ஒண்ணுமே நினைக்காதீங்க மக்கா. களக்காட்டில் இன்னைக்கு நடந்த பவுசு இருக்குது, இது பரிபூரண வைகுண்டருடைய பரிபூரணமான அருள், மாற்றமே கிடையாது. ஒருத்தர் ஒவ்வொன்று கொடுத்துட்டு இருப்பாரு, ஒருத்தர் போனா ஒருத்தர் வருவாங்க. உங்களுக்கு பக்கபலமாக இருந்த இந்த சுப்பிரமணிக்கு ஒரு கைதட்டு கொடுங்க ஐயா. எல்லாம் ஆமா, அது போல ஒவ்வொரு பிள்ளை இந்த சண்முகநாதனுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க ஐயா. அவன் கோயிலுக்கு மட்டும்தான் என்ன கூப்பிட மாட்டான், ஆனா மாநாட்டுல பொருளாளர் அப்ப சொல்லிக்குவோம், இடையிடையே சொன்னா நீ எங்களை கூப்பிடுவ, கூப்பிடவே மாட்டாங்க. திருவிழா இருக்குன்னே சொல்ல மாட்டாங்க. சரி, ஒரு தடவை தான் வரல, மறுபடியும் வராமலா போயிருவாரு. வந்தா எங்க எதுவும் கேட்பாருன்னு நினைச்சு சுத்திட்டு போயிருவான். உங்ககிட்ட இடையே கேட்க போறேன். ஆனா உண்மையிலே சண்முகநாதனுக்கு ஒரு கைதட்டு. ஆமா, எங்க யாதவ், எங்க சங்கர கோனார், உமக்கு ஒரு கைதட்டு, எல்லாரும் சேர்ந்து கைதட்டுங்க. சும்மா சொல்ல சோர்ணலிங்கமா இருக்கட்டும், கார்த்திகேயனா இருக்கட்டும், ஆமா, வாட்சி கம்பெனி, ஒவ்வொருவரும் இவ்விடத்திலே அப்படி புகுந்து விளையாடி. ஆமா, நீங்க இருந்துங்க, நாங்க பார்த்துருவோம். வாகன ஊர்வலம் இருக்கிறது, ஒரு தடவும் இல்லாத ஒரு அற்புதம் இந்த தடவை நடந்தது. பாஸ்கர் பேரே சொல்லக்கூடாது, என்ன வயத்தை கவனிச்சதே வந்தேன், சொல்லணும் இல்லை. ஆமா, ஒண்ணுமே இல்லாத நேரத்தில் ஹோட்டலில் போய் சாப்பாடு படலாம் வாங்கி என் பிள்ளை என்னெல்லாமோ கொண்டு வந்தான். ஆனால் உண்மையிலேயே பாஸ்கர் அது எங்களுக்குள்ள உரிமை பிரச்சனை. அதில் நாங்கள் எதுல இந்த நல்ல ஏடு வாசல் ஒரு நல்ல பிள்ளை இப்படி. அதுபோல மூங்கிலடி மக்கள், சிதம்பரபுரம் மக்கள் வாகனத்தை இன்று கொண்டு வந்து முத்து, உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு கோடான கோடி நன்றி. நல்லா கைதட்டுங்க, ஊர் பெரியவர்களுக்கெல்லாம் கைதட்டுங்க. அங்கிருந்து வாகனத்தை கொண்டு வந்து நம்ம எல்லாரும் எவ்வளவு ஒரு ஒற்றுமை, எவ்வளவு ஒரு அலங்காரம். முடிய போற நேரம் கேட்கிற, நாங்க சீட்டு வச்சு 50 ரூபா பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். மக்கா நல்லா கேளுங்க, சிதம்பரபுரத்தில் ஐயாவுக்கு ராஜகோபுர பணி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உங்களிடம் தர்மம் கேட்கிறார்கள். உங்களால் எந்த நல்ல தர்மம் என்ன வேணாலும், சிமெண்ட், கம்பி, செங்கல், மண், எதையாவது உங்களால் முடிஞ்ச கொடு. சிதம்பரபுரம் ஒரு இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்ற ஒரு அற்புதமான திருத்தலம். அந்த தலத்துக்கு உங்களால் எந்த தர்மங்களை நீங்கள் செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல கார்த்திகை 27, டிசம்பர் 12 மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். அன்னைக்கு வியாழக்கிழமை கரெக்டாக காலைல 9 மணிக்கு சாமி தோப்பு வந்துருங்க. சாமி தோப்பு வாங்க, இடத்த நான் காட்டுறேன். ஏன்னா இடம் மட்டும் போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா சில பேர் தீப்பெட்டியும் கையுமா இருக்காங்க, தீக்குச்சி எடுத்து உரசிடப்படாதேன்னு தான் சில இடத்த நாங்கள் சொல்லாமல கம்முன்னு கமுக்கமாக வச்சிருக்கிறோம். ஆமாம், கவர்னர் வரும்போது அங்கே தான் வருவார். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னால் உங்களுக்கு இடத்த சொல்லுவோம். ஆனால் ஊரை சொல்லிட்டோம், சாமி தோப்பு தான். நீங்கள் நேராக ஐயா கிட்ட வந்துருங்க. எல்லாரும் வேலை கரை பையா இப்போ திட்ட போங்க. எல்லாரும் வேலை வந்துருங்க. நான் அங்கே நின்று வழியை காட்டுவேன். நீங்கள் வரும்போதே தோரணை எல்லாம் கட்டி இருக்கும், சிறப்பாக இருக்கும். மத்தியானம் சராயினா அன்னம் சாப்பாடு. கவர்னர் வருகிறார். அய்யாவழி மக்களுக்கு என்று கவர்னர் வந்து ஒரு சிறப்பை தர இருக்கிறார். அந்த நேரத்தில் நம்ம அய்யாவழி மக்கள் பவுச காட்டணும்னா கண்டிப்பா அடுத்த ஆட்சிக்குள்ள அய்யாவழி மக்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகிறது. நாங்க போராடுறதே அதுக்காக தான். அவங்கள சிறுபான்மைங்கிற, இவங்களை பெரும்பான்மை, எங்களை எங்கடா வச்சிருக்க. அதனால ஐயாவளிக்கு என்று ஒரு இடம். இன்றைக்கு மாநாட்டு தீர்மானமே ஆட்சி கட்டிலே ஐயாவளிக்கு என்று ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்பதுதான். அந்த அங்கீகாரத்தை நாங்க கேட்கிறோம். எல்லா மக்களும் நீங்க கார்த்திகை 27 வரணும். அகிலத்திரட்டு உதய தின விழா. அப்புறம் நம்ம பதில போய் ராத்திரி எல்லாரும் விழா வச்சுக்கலாம். முதல்ல அந்த வேலை உங்களுக்காக தான். ஏன்னா நாங்க எல்லாருமே பணிவிடக்காரங்க, எங்களுக்கும் எல்லாருக்கும் பதில போய் பணிவிட பார்க்க வேண்டியிருக்கு. அதனால 3 மணிக்குள் நிறைவு பெற்று விடும். மத்தியானம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு, ஆமா, அப்புறம் வெளியீட்டு விழாவை முடித்து விட்டு நம்ம செல்லுவோம். கண்டிப்பாக கார்த்திகை 27 வாருங்கள். இடம் சுவாமி தோப்பு தான். ஆனா எங்கே என்பதை உங்களுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் வருகின்ற பொழுதே தெரியும். சாமி தோப்பு வந்துருங்க, அப்புறம் இடம் தெரியும். எந்த இடம் நான் காட்டிக்கிறேன். ஓகேவா? அதனால சிதம்பரபுரம் கோபுரத்துக்கு செய்யுங்க, எங்களுக்கும் செய்யுங்க. குலுக்கல் சீட்டுக்கு 50 ரூபா கொடுங்க. சரியா மக்கா? அப்படியே மாநாட்டுக்கு அனைவருக்கும் நன்றி பாராட்டி, நான் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை, உங்களுக்கு இறைவனை நன்றி பாராட்டுகிறார். அந்த வகையில் ஆனந்த் வரணும். ஏதோ அவருடைய மகளுக்கு ஏதோ கர்ப்பகாலம் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு சொன்னாங்க. ஒன்றும் வராதுடா அண்ணன் ஒன்றும் நேரத்தில் நம்ம பிள்ளைங்க சேரமாதேவியா சேரமாதேவியில் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. களக்காடு எங்கே பார்த்தாலும் ஒலி ஒளி அழகா இருக்கிறது. டேவிட் சவுண்ட்ஸா அவங்களுக்கு ஒரு நன்றி பாராட்டுங்க. நல்லா கைதட்டி காட்டுங்க. மேலதாளம் நல்லா இருந்து எல்லாருக்கும் நல்லா இருந்து அன்னம் போட்ட பிள்ளைங்க, சிரிப்போடு பரிமாறின பிள்ளைங்க அனைவருக்கும் நன்றி பாராட்டி ஐயா நிச்சயித்தபடி உங்களுக்கு புடவை கொடுக்க வேண்டி இருக்கிறது. அப்படியே எந்திரிங்க பார்க்கலாம். எல்லாரும் எல்லோரும் எல்லோரும் ஒன்று போல எந்திரிச்சு ஒரு பிரார்த்தனையோடு நிறைவு செய்வோமா? ஒவ்வொரு நாளும் ஐயாவுடைய பணி சென்று கொண்டே இருக்கிறது. என் அன்பு மக்களே, இங்கு வந்திருக்கிற அனைத்து நல்லவங்க, அகில உலக அய்யாவழி சேவமைப்பு அன்பர்கள் வந்திருக்கிறார்கள். எங்கள் அன்பாலயத்தின் நெல்லை மண்டல தலைவர் ஐயா கரைப்பு நாராயணன், ஆமா துணைத் தலைவர் ஐயா நம்பிராஜன், ஆமா செயலாளர் எங்கள் சுரேஷ்குமார் ஐயா, எங்களுடைய அரசம்பதியின் விழாக்குழு தலைவர் ஐயா, ஆமா நம்முடைய இன்ஸ்பெக்டர் சரவண முருகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய சங்கனாங்குளம் ஐயா ஈகைப்பதியின் ஒரு சுரந்த அய்யாவழி பிள்ளை, நம்மெல்லாம் அவர்கிட்ட தோத்துருவோம். அந்த அளவுக்கு ஐயாவளியில் பற்றுள்ள ஒரு பற்றாளன்.
அந்த ஹரிசிவராமன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாரும் கைதட்டுங்க மக்கா. நல்ல சிறப்பு வாழ்வீர், உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் வாழ்வீர் என்ற நம்பிக்கையிலே சிதம்பரபுரத்து ஐயாமாரே உங்க எல்லாருக்கும் நன்றி. நல்ல வாகனம் சுமந்தீங்க, ஐயாவை அழகா கொண்டு வந்தீங்க, உங்க எல்லாருக்கும் நன்றி பாராட்டி. தம்பி தோப்பு அங்க போய் நிற்கிறியே. தம்பி தோப்பு நேரம் ஆயிட்டா, எல்லாரும் இங்க வாங்க. ஐயா சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகரா
சிவ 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 ரகர ரகர சிவ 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 ரகர ரகர.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசமகம் ஏகம் திட்டித்த மகாவரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயா. எங்கும் அங்கும் எங்கும் எங்கும் உயிருக்கும் எங்கள் ஐயா. சிவ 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 ரகர ரகரா. நாராயணா நமோ நாராயணா. எல்லாரும் சொல்லுங்கள். நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
களக்காடு மாநகருக்குள் ஒன்பதாம் மாநாடு கண்ட ஐயா வா வா.
பாம்பனை மேல் பள்ளி
பாருலகம் ஏழுங்காப்பவரே நாராயணா. வெள்ளை மனம் அதில் வாழ்பவரே, வெள்ளை நாமம் தனை தந்தவரே. எங்கும் நிறைந்த பரம்பொருள், ஏகமயமான திருவருள் நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண வைகுண்ட பரம்பொருளின் பேரருள் கருணையினால் இந்த அற்புதமான 9ஆம் களக்காடு மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிற நல்லவர்களே, வல்லவர்களே, ஐயாவுடைய அன்பானமை பிள்ளைகளே, இன்று முதல் உங்களுக்கு துன்பமில்லை, துயரமில்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் தொல்லை இல்லை, நோய் இல்லை, நொம்பலம் இல்லாத வாழ்வை பகவான் உங்களுக்கு தருகிறார். அந்த நல்ல நம்பிக்கையிலே எல்லோரும் ஆண்டவருடைய திருநாமத்தை மனதிலே தாங்கி இரண்டு கரங்களையும் தூக்கி கைதட்டி என்னோடு சேர்ந்து ஆடி பாடுங்க மக்களே. கோகுலத்தில் வந்த கோபாலனே கோவிந்தனே நாராயணா. மாயக்களை மாற்றும் மாயவனே, மாசும் அருளில்ல மாதவனே. பாம்பண மேல் வழி கொண்டவனே, பாருலகம் ஏழுங்காப்பவரே. வெள்ளை மனம் அதில் வாழ்பவரே, வெள்ளை நாமம் தனை தந்தவரே. ஆதிலிங்கம் வரஜோதிலிங்கம் ஆதியந்தம் லிங்கலிங்கம். வீரலிங்கம் சிவகுருலிங்கம் வையகத்தில் எங்கும் அடங்காலிங்கம். ராம ராமாய நாராயணா, கண்ணா கண்ணாய நாராயணா. சிவ சிவாய நாராயணா, ஹரஹராய நாராயணா. நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா, நாராயணாய நாராயணா,
நாராயணா ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. சர்வம் வைகுண்டமயம்.
சிவ சிவ நாராயணம் நாராயணம்.
நாம சங்கீர்த்தனம்.
சிவ சிவ நாராயணம் நாராயணம்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து, ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு நிரப்பாயிருக்கும்.
ஐயா, அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து, ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு நிரப்பாயிருக்கும்.
ஐயா நல்ல புத்தி தரணும், ஐயா அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா வச்சு ரட்சிக்கணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா அன்னமும் வஸ்திரம்
ஐயா எங்களை யாதொரு நம்பரம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சு ரட்சிக்கணும்.
ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சு ரட்சிக்கணும்.
ஐயா மாறி பொழியணும்.
ஐயா மாறி பொழியணும்.
ஐயா உலகம் சமாதானமாயிருக்கும்.
ஐயா உலகம் சமாதானமா இருக்கணும்.
மக்களே நீங்களெல்லாம் வாழ்வென்னும் பதியில் சென்று முக்கியமான தர்ம யுகநிலம் அதிலே தன்னா கக்கிய பொன்கள் சொர்ணம் கைமனம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். சர்வம் வைகுண்டமயம், சர்வமும் வைகுண்டமயம், சர்வமும் வைகுண்டமயம். எல்லோரும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் பேரருள் கருணை எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூழி காலம் வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகளும் வாழ்த்தி வணங்கி இந்த மாநாடு உண்மையிலேயே எழுச்சியான மாநாடு, சிறப்பான மாநாடு. இதில் ஏற்பட்டவை அனைத்தும் நலமோடும் சிறப்போடும் இருக்கும் என்ற நம்பிக்கையிலே அடியேனுக்கு இந்த பணியை நிறைவு செய்து தொடர்கிறேன். சர்வமும் வைகுண்டமயம். ஐயா உண்டு.